அப்படியே அப்படியே லைன்ல இருக்கும். அப்படி மணி அடிக்காதீங்க போதும், மணி அடிக்காதீங்க போதும். எல்லாரும் நமஸ்கரிச்சுக்கணும். உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி, உங்க குடும்பத்தார் பேர்லாம் சொல்லிக்கோங்க. எல்லா சார்பிலுமே பொதுவான அர்ச்சனை தான், தனிப்பட்ட அர்ச்சனை கிடையாது. இல்ல அம்பாளை நல்லா மனசாபிஷ்டமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நாள் திருவாதிரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒரு விசேஷ பஞ்சமி வெள்ளிக்கிழமை. திருவாதிரை என்பது நடராஜர் அவதரிச நட்சத்திரமா சொல்லப்படுது. அதோட சேர்த்து இந்த திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரனால நம்ம வேண்டக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப சீக்கிரமா பலிதமாகும். இந்த தலைமுறை தலைமுறையா வரக்கூடிய அந்த சர்ப்ப தோஷங்கள், நாக தோஷம் இருந்தா அந்த தோஷம் எல்லாம் நிவர்த்தி ஆகும்னு சொல்றாங்க. அதனால அம்பாளை நல்லா ஆத்மார்த்தமா வேண்டிக்கோங்க. சொல்லணும் எல்லாருமே, நான் சொல்றதை போய் திருப்பி சொல்லுங்க. ஜெய் சக்தி, அஷ்டவாராகி சக்தி,
ஜெயசக்தி, அஷ்டவாராக சக்தி, ஜெய் சக்தி,
ஜெய் சக்தி, அஷ்டவாராகி சக்தி,
அஷ்டவாராகி சக்தி, ஜெய் சக்தி,
ஜெய் சக்தி, அஷ்டவாராகி சக்தி.
அஷ்டவாராகி சக்தி.
ஓம் ஸ்ரீ அதிசயம் நிகழ்த்தும் அஷ்டவாராகி அம்பிகையே, பக்தர்களாகிய நாங்கள்
ஓம் ஸ்ரீ அதிசயம் நிகழ்த்தும் அஷ்டவாராகி அம்பிகையே, பக்தர்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி சேவிக்கின்ற
அனைவரும் ஒன்று கூடி செய்விக்கின்ற வளர்பிறை பஞ்சமி
வளர்பிறை பஞ்சமி விசேஷ.
விசேஷ.
சகல பூஜைகளையெல்லாம்
சகல பூஜைகள் எல்லாம் தூப தீப நெய்வேத்திய வேத மந்திர
தூப தீப நைவேத்திய வேத மந்திர உபசார பூஜைகளை எல்லாம்
உபசார பூஜைகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு அனைத்து பத்திரங்களையும் காத்தருள வேண்டும் அம்மா.
ஏற்றுக்கொண்டு அனைத்து பக்தர்களையும் காத்தருள வேண்டும் அம்மா. உங்களை நாடி வந்து வேண்டக்கூடிய சகல பக்தர்களது குறைகளை எல்லாம் விரைவிலேயே நிவர்த்தி செய்து வேண்டுவோர்க்கு வேண்டிய வண்ணம் சகல வரங்களையும் தந்தருள வேண்டும் அம்மா.
உங்களை நாடி வந்து வேண்டக்கூடிய
எங்களது ஏழேழு தலைமுறைகளில் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல விதமான பாவ கர்ம வினைகளை எல்லாம் இன்றோடு நிவர்த்தி செய்து சகல விதமான திருமண வரமும் குழந்தை பாக்கியமும் திடகாத்திரமான தேகபலமும் தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி ஞானமும்
செய்த சகல விதமான இன்றோடு நிவர்த்தி செய்து சகல விதமான திருமண குழந்தை பாக்கியமும் ஏகபலமும் தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி ஞானமும்
வேலைக்காக காத்திருப்போருக்கு
வேலைக்காக காத்திருப்போருக்கு தகுந்த வேலையும் வியாபாரம் விவசாயம் தொழில் விருத்தியடையும் அருள் புரிய வேண்டும் அம்மா.
தகுந்த வேலையும் வியாபாரம் விவசாயம் தொழில் விருத்தியடையவும் அருள் புரிய வேண்டும் அம்மா. எதிரிகள் தொல்லை
எதிரிகள் தொல்லை நிவர்த்தி அடையவும் திருஷ்டி தோஷங்கள் செய்வினை மாந்திரீக தாந்திரிக தோஷமெல்லாம் விரைவிலேயே
நிவர்த்தியடையவும் திருஷ்டி தோஷங்கள் செய்வினை மாந்திரீக தாந்திரீக தோஷமெல்லாம் விரைவிலேயே நிவர்த்தியடையவும் கடன் தொல்லை விரைவிலேயே நிவர்த்தியடைந்து சகல ஐஸ்வர்யமும் அஷ்ட வாராகி அன்னையின் சொரூபமாக விளங்கக்கூடிய
விரைவிலேயே அஷ்ட வாராகி அன்னையும் சுலபமாக விளங்கக்கூடிய அஷ்டலட்சுமியின் பரிபூரண அருளும் குபேர வாழ்வும் தந்தருள வேண்டும் அம்மா.
அஷ்டலட்சுமியின் பரிபூரண அருளும் குபேர வாழ்வும் தந்தருள வேண்டும் அம்மா. எங்களது ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் தோஷம் நாகதோஷம் கலத்திர தோஷம் புத்திர தோஷம் உத்தியோகஸ்தன தோஷம் சகல விதமான தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியடையவும் குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கவும் விரைவிலேயே வீடு வண்டி வாகனம் தொழில் வாய்ப்பு அமையவும் அருள் புரிய வேண்டும் அம்மா.
எங்களது ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் தோஷம் நாகதோஷம் நட்சத்திர தோஷம் புத்திர தோஷம் உத்தியோக தோஷம் சகல விதமான தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி அடையும். குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கவும் விரைவிலேயே வீடு வண்டி வாகனம் தொழில் வாய்ப்பு அமையவும் அருள் புரிய வேண்டும் அம்மா.
வாராகி தாயே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும்
வாராயி தாயே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பிழைகள் எல்லாம் குருத்தொல்லி
செய்த பிழைகளையெல்லாம் பொறுத்தருளி குழந்தையாக எங்களை பாவித்து
குழந்தையாக எங்களை பாதித்து தாயாக
தாயாக கருணை உள்ளம் கொண்டு
கருணையும் உள்ளம் கொண்டு எங்களையும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் காத்தருள வேண்டுமம்மா.
எங்களையும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் காத்தருள வேண்டும் அம்மா. வாராகி தாயே,
வாராகி தாயே
பக்தியுடன் மண்டியிட்டு வேண்டுகின்றோம்.
மண்டியிட்டு வேண்டுகின்றோம்.
எங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கும் எங்களை சார்ந்த அனைவருக்கும்
எங்களுடைய வேண்டுதல்களையும் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கும் எங்களை சார்ந்த அனைவருக்கும்
அனைத்து வரத்தையும் தந்து
அனைத்து வரத்தையும் தந்து காத்தருள வேண்டும் அம்மா.
காத்தருள வேண்டும் அம்மா. காலத்தே மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் சகல உயிர்கள் நலம் பெற்று வாழவும்
காலத்தை மழை பெய்து விவசாய செழிக்கவும் சகல உயிர்களும் நலம் பெற்று வாழவும் அருள் புரிய வேண்டும் அம்மா.
அருள் புரிய வேண்டும் அம்மா. அஷ்டவாராகி தாயே
அஷ்ட வாராகி தாயே வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க. அஷ்டவாராகி தாயே
அஷ்ட வாராகி தாயே வளர்க்க என் புகழ்.
வளர்க்க நின் புகழ். அஷ்டவாராகி தாயே
அஷ்ட வாராகி தாயே வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க. அதிசயம் நிகழ்த்தும் அஷ்டவாராகி தாயே
அதிசயம் நிலத்தும் அஷ்ட வாராகி தாயே
திருவடிகள் சரணம் சரணம்.
திருவடிகள் சரணம் சரணம்.
அம்பாளுடைய பாதத்தை நமஸ்காரம் பண்ணதான் நினைச்சுக்கோங்க. எல்லார் பேர்லயும் பொதுவாக அர்ச்சனை. இப்ப எல்லாரும் இது வேண்டியதானே வந்து கேட்டிருக்கோம். இதை தவிர வேற அடிஷனலா இருக்குதா? உங்களை அப்ளிகேஷன் எல்லாம் ஃபில் பண்ணியாச்சு, சரியா? மனசாபிஷ்டமா வேண்டி அம்பாள்கிட்ட சேர்த்தா போதும். நீங்க இப்ப அதான் சேர்க்க போறேன்.
ஹலோ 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 எங்கடா? தெப்பம்பட்டியா? ஆ இரு, அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன், ஒரு நிமிஷம்.
சகலைஸ்வர்ய பிரதாயினி நம ஓம் சம்பத் நம ஓம் மகாதேவி நம ஓம் ஆதிவராகி நம ஓம் ஐம் க்ளோம். பேசாதீங்க. லகுவராகி நம ஓம் ஐம் க்ளோம். சப்தவராகி நம அஸ்வாரூடவராகி நம சிங்காரூடவராகி நம உன்மத்தபாலாய நம வீரமாபத்தி மகாசக்தி வராகி நமோ நம அற்புதாயிம்பிகாய நம யதாசக்தி சகலோபசாரான் சமர்ப்பயாமி.
ஹலோ. ஆ தெப்பம்பட்டி வந்துட்டானா மரா? எங்கிறீங்க? தெப்பம்பட்டியா இருக்கிறானா
சந்திரம் சமர்ப்பயாமி. சாமரம் சமர்ப்பயாமி.
சார்?
மிருதங்கம் இந்திரியாமி. ஆந்தோலிகம் ஆரோபயாமி. நாட்டியம் நிருத்தயாமி. சங்கீதம் ஸ்ராவயாமி. எதுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க?
சத்ரம் சமர்ப்பயாமி, தாமரம் சமர்ப்பயாமி, சங்கீதயாமி, ஆந்தோலிகம் ஆரோபயாமி, நாட்யம் நிருத்தயாமி, சங்கீதம் ஸ்ராவயாமி, சகலோபசாரான் சமர்ப்பயாமி, ருக்வேத யஜுர்வேத சாமவேத சர்வனித மகாபாராயணம் சமர்ப்பயாமி. யோபானுஷ்மம் வேத புஷ்பவான் பிரஜவான் பசுமான் பவதி சந்திரமாபாபாமிஷ்மம் பசுமான் பவதி ஏவம் வேத ஆயுதவான் பவதி அக்னிர்பாப மாகதனோ வாயுர்பாப மாகதனோ யோ பாப மாகதனோ சந்திரமாபாப மாகதனோ அத்வித்யோ பாப மாகதனோ வத்சரோ பாப மாகதனோ சோ வை தபன்னபன்னாகதனோ யோ மிஷதவத ஆயதனம் வேத ஆபோ வா மிஷதவத ஆயதனோ ய ஏவம் வேத யோ யோ அப்சுனாவம் பிரதிஷ்டிதம் வேத பிரத்யேவா பிரதிஷ்டதி ராஜாதிராஜாய சத்யசாஹினே நமோ வயம் வை சவணாய கூர்மகே சமே காமம் காமஹமாயமத்னோ காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாத் குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः.
ஹலோ, நார்மல் மெசேஜ் பண்ணி அவன் நம்பர் ஃபோன் பண்ண சொன்னான் பாரு, வந்துனுங்கிற நம்பர். நார்மல் மெசேஜ் அவன் நம்பர் பண்ணிக்கிறேன் பாருடா, ஃபோன் பண்ண சொன்னான். ஹலோ.
மகாலட்சுமியஸ்தவராகமுகிதேவ்யை நமः. சகலமங்கலமः பிரசாதசித்திரஸ்து. மகாதேவ்யை நமः. ரூபமாக்ராபயாமி. மகாதேவ்யை நமः. நைவேத் நைவேத்தியம் யத்ர யோபேதம் நானாவஸ்துசம்யுதம் ததிக்ஷீரோபயோபேதம் நைவேத்தியம் நிவேதயாமி. மூகீபலமः தாம்பூலாய தாம்பூலபலமः நிவேதயாமி. ஓம் பிராணாய ஸ்வாஹா, பாணாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதனாய சமனாய நமோ நமः. மூகீபலசமாயுக்தம் நாகவள்ளி சகிதம் கற்பூரசூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் சதா மகாதேவி நமः. தாம்பூலம் சமர்ப்பயாமி. மகாரூபிணி அஸ்ய வராகமே தேவி நமோ நமः. ததாதித்யே मध्ये मध्ये அமிர்தபானீயம் சமர்ப்பயாமி. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு பாராத நட்பும்
சாமி எழுந்து அந்த வேலு சொல்லுங்க.
கந்தாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத புகழும் தெளியாத மனமும் அன்பு அகலாத கணவனும் அன்பு அகலாத மனைவியும் காலம் தவறாத சந்தான பலமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தைகளும் தடைகள் வாராத குடையமும் கோளாத கோளும் என்றும் துன்பமில்லாத வாழ்வும் முனை நாடி வந்து வேண்டக்கூடிய சகல மக்களுக்கும் எல்லாம் நிவர்த்தி செய்து காத்தருள்வாயம்மா.
சாமி உத்தரமா என்ற மூணு சொல்லிட்டா.
நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமதி வராகி.
பாருங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வேண்டுதல், வேண்டுகோளா கேட்குறேன். என்னன்னா, பூஜை கொண்டு வந்தவங்கெல்லாம் தீ தீபாரம் எல்லாருமே வந்து இப்படி ஒரு தீபாரம் எடுத்துக்கிட்டு கோயிலை சுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சு உங்களுக்கு அம்பாள் கிட்ட நீ கொண்டு வந்த பூஜை பொருளை வச்சு பூஜை பண்ணி கொடுத்துருவேன். சரிங்களா? தீபாரம் மட்டும் இந்த பக்கம் வந்து லைனாக எடுத்துட்டு வந்துருங்க. யாரெல்லாம் வேண்டுதலுக்காக வந்திருக்கீங்களோ அவங்கெல்லாம் கோயிலை வந்து இருபத்தி ஏழு முறை வெளிப்பிரகாரமா பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. திருமணத்துக்காக வேண்டி வந்துங்க இந்த மாலை கொண்டு வந்திருந்தா இங்க சொல்லணும் என்கிட்ட, கல்யாணத்துக்காக எடுத்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பூஜை பண்ணிட்டு அம்பாளுக்கு போட்டு அந்த மாலை கழுத்துல போட்டு விடுவோம். சரிங்களா? அந்த மாலையை போட்டுனப்பமா கோயிலை இருபத்தி ஏழு முறை சுத்திட்டு வந்து அந்த மா அந்த மாங்கல்ய கயிறு ஆண்கள் இங்க வேப்ப மரத்துலயும் பெண்கள் அரச மரத்துலயும் கட்டணும். நைவேத்திய பிரசாதம் கொண்டு வந்தவங்க வெளியே கொண்டு போய் அங்க வச்சு பிரசாதம் கொடுங்க. அம்பாளுக்கு கொடுக்கறதா நினைச்சு கொடுக்கணும். சரியா? ஆமா. எல்லாம் கொஞ்சம் இப்படி வந்துட்டீங்கன்னா இது பண்ணிடலாம். இங்க யாரும் இந்த பக்கம் இப்படி வராதீங்க, இப்படியே நில்லுங்க. டேபிள் கிட்டே இப்படி வந்துருங்க. கொஞ்சம் தள்ளிக்கிட்டாம அவசரப்படாம தள்ளாம வந்தீங்கன்னாவே கொஞ்சம் சீக்கிரமா தரிசனம் பார்த்துடலாம். கோவிந்தம்மா, அவசரமா எனக்கு என்ன பண்ணுங்கன்னா, ரெண்டு தக்காளி வசதி நீங்க வச்சிருங்க. பிரசாதம்லாம் அவங்க கொண்டு வந்த பிரசாதம்லாம் கொடுத்து காலமா நீங்க கொடுத்தா போதும். தேங்க்யூண்ணா. அது எண்ட் ஸ்ட்ரீம் அந்த லாஸ்ட்ல இது இருக்கும் பாருங்க, போதும்.
கொடுத்துட்டுமா?
இருங்க, அங்கே கொடுக்காதீங்க.